அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, ரொம்ப வந்து ஒரு மனசு கஷ்டமான விஷயம். ஒரு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது உறவுகளே. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோழி வந்து உறவுகளே என்னன்னு தெரில. மணி மு முப்பத்தி முப்பத்தாறு நாள் முப்பத்தேழு நாள் ஆயிடுச்சு. தெரியலப்பா, முப்பத்தாறு நாள் முப்பத்தேழு நாள் ஆயிடுச்சு உறவுகளே. கோழி ஏற்றுற ஸ்டேஜ் தான் நாற்பது நாள் வரும். கோழிலாம் வளர்ந்து போச்சு. சூப்பர்வைசரே வந்து பார்த்துட்டு உங்கள் கோழி நல்லா தாம்மா இருக்குது, நல்லா தான் வெய்ய நல்லா நல்லா தான் வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் வந்து மூணு நாளாக நாலு நாளாக தான் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் என் பையனும் தான் கொட்டாயை பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து மூணு நாளாக வந்து முந்திரி கொட்டை பொறுக்கிற வேலையால் நான் அப்படி எட்டியே இருந்துட்டேன். ஆனால் வருவேன் போவேன், எட்டியே இருந்துட்டேன். அவங்களும் வந்து என்னென்ன கோழிக்கு கொடுக்கணுமோ எல்லாம் தான் கொடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு தெரியல உறவுகளே, எதனால் ஏன் அந்த பிரச்சனை என்னன்றது ஒன்றும் தெரில. கோழியோட இழப்பு வந்து எங்களால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. அவங்களும் வந்து சூப்பர்வைசரும் இதை கொடுங்க அதை கொடுங்க அந்த டானிக் கொடுங்க அப்படின்னு தான் சொன்னார். ஃபஸ்ட் நாள் என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாவுக்குள்ளே ஒரு நாற்பது கோழி, மூணு நாள் மூணு நாள் இழப்பு தான் இது. எங்களுக்கு வந்து இவ்வளோ இழப்பு வரும்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இதுதானே மூணாவது பேஜு. அதனால் எனக்கு வந்து கோழியோட அனுபவம் வந்து எங்களுக்கு அவ்வளோ கிடையாது. சூப்பர்வைசர் சொல்ல சொல்ல தான் நான் வந்து எதாக இருந்தாலுமே பண்ணுவேன் செய்வேன் எதாக இருந்தாலுமே. இவ்வளோ இழப்பு வந்து கோழி பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு தான் தெரியும் இந்த மாதிரி லாஸ் ஆகுமா என்னங்கிறது எனக்கு உண்மையாலுமே தெரியல. கோழி வந்து உறவுகளே அப்படியே என்ன பண்ணுது, மயக்கம் அப்படியே என்ன வாயில மூக்காலையும் அப்படியே தண்ணி தண்ணியாக வந்து அப்படியே மயக்கடிச்சு விழுந்த மாதிரி உண்டு அப்படியே பட்டுன்னு அப்படியே பட்டுன்னு உயிர் போயிடுது. ஒரு நாளைக்கு அப்படியே ஐம்பது அறுபது சாகுது. அதே மாதிரியே நேற்று ஐம்பது செத்துது, முந்தா நாள் இருபத்தஞ்சி செத்துது. இந்த மூணு நாளையில் உறவுகளே இரநூறு கோழி கிட்டத்தட்ட செத்து போச்சு. நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். உங்க நான் வந்து வேணும் வேணும்னு நான் சொல்லலை, எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. சரி உங்ககிட்ட நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எதாக இருந்தாலுமே உங்ககிட்ட நான் சொல்லாமல் எதுவுமே பண்ணது கிடையாது. என் நான் வீடியோ ஷார்ட்ஸுன்னு போட ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள் வீட்டில் ஒரு சுப துக்கம் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நான் இது பண்ணுறேன் இது பண்ணுறேன் உறவுகளே, இது என்ன சாப்பாடு எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் நீங்கள் கேட்கறனாலும் நான் சொல்லாமல் இருந்தது கிடையாது. அதனால தான் உறவுகளே உங்ககிட்ட இதுவும் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். எனக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய கஷ்டம், ஒரு பெரிய இழப்பு மாதிரி தான் எனக்கு இது இது வந்து. ஏன்னா ஆளு கூட வைக்காத, ஆளுக்கு ஆள் வச்சா நம்ம சம்பளம் அவங்களுக்கு பதினஞ்சாயிரம் இப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு சரி நம் நம்மளே வந்து பார்த்துக்கிட்டு நம்மளே சாப்பிட்டோம்னா நம் நம்மளே வந்து ஒரு செலவுக்கு அதுக்கு நமக்கு செலவு அடையும். அந்த செலவுக்காக தான் நம்ம கோழி பண்ணை வைக்கிறது. சரி நம்ம ஒரு செலவு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கோழி பண்ணை வச்சதே. நான் இல்லைனா வேறு ஏதாவது பண்ணியிருந்துருக்கலாம். இந்த பண்ணை கட்டவே எல்லாமே லோன் தான் வரும், எல்லாமே லோன் போட்டு தான். இன்னும் லோன் கடை அடைக்கிறவே அஞ்சு வருஷம் ஆகிடும் நாங்கள் லோன் கடை அடைக்க. எதாக இருந்தாலும் இதை வச்சு தான் பார்க்கணும். இது வந்து மூணாவது முறை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பேஜ் சின்ன சின்ன குஞ்சில் தான் செத்துது. கோழி குஞ்சு வந்து சின்னதாக சின்ன சின்ன இருக்குள்ளே செத்துது. பெருசாகி அவ்வளோ எங்களுக்கு இழப்பு வந்ததில்லை. அது மாதிரி ரெண்டு பேஜ்லேயுமே எனக்கு எந்த இழப்புமே எனக்கு அதிகமாக வந்தது கிடையாது. அது வந்து காசு வந்து இந்த மெட்டீரியல் பொருள் எல்லாமே நாங்கள் வந்து கடனுக்கு தான் எடுத்தோம். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் கடனுக்கு தான் எடுத்தோம். அதெல்லாம் புடிப்பு போக எங்களுக்கு வந்து இந்த பேஜ் தான் வந்து ஃபுல்லாக எங்களுக்கு அமௌண்ட்டு போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பர்வைசர், பெரிய மேனேஜர் எல்லாமே இந்த ஒரு ரெண்டு மூணு முறையாக எங்களுக்கு பிடிப்பு பிடிப்பு போக பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இப்படி தான் வந்தது. சரி அதை வச்சு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இருந்தோம். இப்போ வந்து இதுக்கு வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, அப்புறம் என்னன்னு புண்ணாக்கு, இது எல்லாமே நம்மளுடைய செலவு. நம்ம வந்து வாங்கி தனியாக கோழிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த கோழிகளுக்கெல்லாம் நான் அப்படி இந்த முறை வளர்த்துது. என்னன்னே தெரில உறவுகளே, பட்டு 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 பட்டுன்னு அப்படியே நேற்று அப்படி தான் ஒரு பைசா ஃபுல்லாக குமிஞ்சு போச்சு. இன்றைக்கும் இதே மாதிரியே கொல்லைக்கு வந்து பார்த்தாலே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ திரும்பவும் நேற்று வந்து சூப்பர்வைசர் சொன்னதால் பெரிய மேனேஜர்கிட்ட எல்லாம் பேசுனதால டக்குன்னு நாங்கள் உங்கள் கோழியை ஏற்றிடுறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபாய் கோ தொள்ளாயிரம் கோழி ஏற்றுறேன்னு சொன்னாங்க. ஆனால் ஏற்றின ஏற்றின மிச்சமும் இந்த ரெண்டு இந்த ஒரு பேஜ் இந்த ஒரு பேஜ் இந்த இது இது ஓரம் தான் பாருங்கள். இந்த ரெண்டு பேஜில் இன்னும் கோழி இதுலேயே கிடக்குது. இன்னும் இதுலேயே வந்து அங்கால நடுவில் நடுவில் இருந்து அங்கால பேஜுக்கு இன்னும் அவ்வளோ பாதிப்பு கிடையாது. ஆனால் இருந்தாலும் இப்போ இதில் இருக்கிற இது வந்து அங்கால போய் அங்காலையும் நாலு கோழி இப்போ செத்து போச்சு உறவுகளே. இப்போ என்னதான் நாங்கள் என்னதான் பண்ண போகிறோன்னு தெரில. ஏதோ இன்னைக்கு வந்து கோழி எடுக்கிறேன்னு எல்லாத்தையுமே சக்கட்டுக்கு ஏற்றிடுறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ண சு அப்படியே ஏற்றிட்டா கடவுள் புண்ணியத்தில் தான் ஏதோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஏதோ இரநூறு செத்தா போகுது. குஞ்சிலே ஒரு நூறு நூற்றி ஐம்பது இரநூறு போல் செத்து போச்சு. அது கூட நமக்கு இழப்பு இல்லை. இது தீனி தின்னுட்டு நம்ம செத்ததால் நமக்கு அதிக இழப்பு தான் உறவுகளே. இது நமக்கு எங்களுக்கு தான் இழப்பு. இது அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எங்களுக்கு தான் இது நஷ்டம் தான். இந்த வாட்டி எங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் தான். ஏன்னா இவ்வளோ கோழி செத்ததால் எங்களுக்கு நஷ்டம் தான். கண்டிப்பாக உங்களுக்கு கோழியை நான் காமிக்கிறேன், காமிக்காத இருக்க மாட்டேன். இது வந்து இன்னமும் வந்து உறவுகளே நிறையா கோழி வந்து படுத்துருக்கு பாருங்க. அங்கே பாருங்க,
லேபரு.
இங்கே பாருங்க உறவுகளே, இந்த கோழி வந்து இங்கே பாருங்க கண்ணை மூடிக்கிட்டு வாயில மண் இருக்கு. இங்கே பாருங்க கண்ணை ரெண்டும் மூடிக்கிச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்குது கோழி வந்து. இந்த மாதிரி இருந்து அப்படியே களை தலை கீழே அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்குது. அப்படியே பட்டுன்னு உயிர் போடுது. ஒரு ஒரு கோழி வந்து ரெண்டு கிலோ. இப்போ வெயிட் குறைஞ்சிச்சு உறவுகளே, சுத்தமாக வெயிட் குறைஞ்சிச்சு. இது ஒன்று இதே பாருங்க, இந்த கோழிலாம் சாக போகிறோம். இப்போ அடுத்தது ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த கோழி வந்து டக்குன்னு இது செத்துரும். இதுலேயே இன்னும் வந்து நூறு கோழி கிட்டத்தட்ட கண்டிப்பாக இதுலேயே இன்னும் நூறு கோழி கிட்டத்தட்ட இன்னும் சாக வேண்டியது இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஒரு கோழி எவ்வளோ கோழி செத்துருக்குன்னு நான் இப்போ காமிக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, நான் சொன்னேன்ல, இங்கே பாருங்க எவ்வளோ கோழி வந்து இவ்வளோ கோழி இங்கே பாருங்கள். இது வந்து காலையில் பொறுக்கி போட்ட கோழி உறவுகளே. இது வந்து இன்னும் சாக்கில் இருக்குது. வெளியில் ஃபோட்டோ பிடிச்சி சூப்பர்வைசருக்கு அனுப்பி விட்றதுக்காக நான் வந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள் உறவுகளே, இது இவ்வளோ கோழி இப்போ செத்துருக்குது. இது இல்லாமல் கோழி வந்து நிறையா கோழி உடம்பு சரியில்லாத படுத்துருக்குன்னு சொன்னேன்ல, அங்கே பாருங்கள். இதே பாருங்க உறவுகளே, இது எல்லாமே இப்போ சாவ போகிற கோழி தான் இது. இதே பாருங்க, இது கொஞ்சம் சுமாராக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கோழி முகமே எப்படி இருக்கு பாருங்க இதுக்கெல்லாம். இங்கே பாருங்க, இதோ பாருங்க, அதுக்கு கீழே ஒரு கோழி படுத்துருக்கு பாருங்க. இது எல்லாமே இங்கே பாருங்க உறவுகளே, இதோ பாருங்க. இது மண்ணில் இந்த இந்த மாதிரி தான் உறவுகளே, மண்ணில் மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படி தான் அப்படியே தூங்குது. அப்படியே தூங்கக்குள்ளேயே உயிர் போயிடுது. இதே பாருங்க, இதோ படுத்துருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து சாவர ஸ்டேஜில் இருக்குது இப்போ. இந்த மாதிரி நிறைய கோழி இப்போ வந்து கொட்டா ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் உறவுகளே, நிறைய கோழி இந்த மாதிரி சாவர சாவர மாதிரி இருக்குது. இதெல்லாம் எனக்கு வந்து கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துரும் உறவுகளே, அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து எனக்கு வந்து பழகி போன மாதிரி எனக்கு மனசு என்னமோ சொல்லுவாங்களே, அடிப்படை அடிப்படை மனசு உறுதியாகும், அந்த மாதிரி எனக்கு வந்து மனசு ரொம்ப கல்லான மாதிரி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க உறவு, இது வந்து உள்ள எடுத்தாந்து இப்போ வெளியில் தம்பி ஒரு சாக்கு இருக்குன்னு சொன்னேன்ல, அது வந்து தம்பி எடுத்தாந்து கொட்டியிருக்கான். இங்கே பாருங்க உறவுகளே, இது எல்லாமே இப்போ ஃபோட்டோ போட்டு இப்போ நான் சூப்பர்வைசருக்கு வந்து பணி போடணும். இது இன்னும் இதை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வரல, இதையும் கொண்டாந்து கொட்டி இதை வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கணும். இது வந்து ஒசக்க தண்ணி வந்து உறவுகளே மழை பெய்யல, இது ஒசக்க வந்து சொட்டு நீர் வந்து இது ஓட்டு மேலே வந்து டி இது ஸ்ப்ரிங் ரோல் வச்சு போட்டிருக்கோம். ஏன்னா இது வந்து வெயில் வந்து கோழிக்கு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக இதுவும் போட்டு, அதனால தான் தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்கும். எப்பவுமே பொழுது வரைக்குமே இந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து ஒழுகிட்டு தான் இருக்கும் இந்த தண்ணி வந்து. ஏன்னா கொட்டா வந்து கூலிங்காக இருக்கிறதுக்காக இதுவும் போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டும் வந்து இந்த இழப்பை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. இது எப்பவுமே அந்த இழ இந்த இதை இங்கே பாருங்க உறவுகளே, இதெல்லாம் சாவ போகிறது தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் சாவ போகிற கோழி தான் இது. இதே பாருங்க, அதெல்லாம் படுத்துருக்கு பாருங்க, இந்த தலையை தொங்கிட்டு எல்லாம் படுத்துருக்குது, எல்லாமே சாவ போகிற கோழி. இதோ பாருங்க, கண்ணை மூடிக்கிட்டு இதோ அங்கே ஒரு கோழி ஆ படுத்துருக்கு. இது எல்லாமே உறவுகளே முக்கால்வாசி இப்போ திரும்பவும் வந்து இதை வந்து ஃபோட்டோ போட்டு நம்ம அனுப்பி விட்டாலும் சரிதான், திரும்ப வந்து சாயங்காலம் சூப்பர்வைசர் வரேன் இருக்காரு, வந்து திரும்ப எவ்வளோ சாகுதுன்னு தெரியல. இது இது கண்டிப்பாக இது நான் காமிச்ச கோழி இல்லாமல், ஏன்னா இது அனுபவம் எனக்கு, சாவணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது, இதெல்லாம் அனுபவம். ஏன்னா இப்போ மூணு நாளே இவ்வளோ வந்து செத்துருக்கு, அதனால இதனால இது கண்டிப்பாக இதெல்லாம் கோழி சாகும். ஏன்னா இது மாதிரி இருந்து தான் அது எல்லாமே செத்து போச்சு. அதனால எனக்கு இதெல்லாம் கண்டிப்பாக சாக தான் போகுது அப்படின்ட்டு எனக்கு முடிவாயிடுச்சு உறவுகளே. மனசுக்குள்ள மனசுக்குள்ள முன்னெல்லாம் சின்ன விஷயமா இருந்தாலும் உக்காந்துட்டு இப்பயும் அழுக வருது தான், என்னால் அழாத இருக்க முடியல.
ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நான் எதாக இருந்தாலுமே அழுவோம் உக்காந்துக்கிட்டு. இருந்தாலும் இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு மனசு கொஞ்சம், நம்ம கடவுள் வந்து ஒரு படி எடுத்து வச்சா நமக்கு ரெண்டு படி சருங்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப மனசு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன் உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.